என் அன்பான பிள்ளையே, நான் உன் காத்திருப்பை அறிவேன். நீ எத்தனை நாட்களாக என் பதிலை எதிர்நோக்கியிருக்கிறாய் என்பதையும் அறிவேன். நீ உன் இதயத்தில் சொல்லிக் கொண்டாய், கர்த்தரே, இன்னும் எவ்வளவு காலம் என்று. நீ சோர்வடைந்து போனாய், ஆனால் நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. நீ அழுதாயே, ஆனால் ஜெபத்தை நிறுத்தவில்லை. நீ வலியுற்றாயே, ஆனால் நம்பிக்கை நின்றது. என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ காத்திருந்த இடத்திலேயே புதிய ஆசீர்வாதம் வெளிப்படும். அது தாமதமாகிவிட்டதென நீ எண்ணினாய். ஆனால் வானத்தில் அந்த ஆசீர்வாதம் தயார் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. இன்று அந்த நேரம் வந்துவிட்டது. நீ பல வருடங்களாக எதுவும் மாறவில்லை என்று நினைத்தாய். ஆனால் உனக்குத் தெரியுமா? நான் அமைதியாக உன் பின்னணியில் வேலை செய்து கொண்டிருந்தேன். நீ காத்திருந்த அதே இடத்தில் நான் உனக்காக அதிசயத்தை வளர்த்தேன். அந்த அதிசயம் இப்போது வெளிப்படப் போகிறது. நீ காத்திருந்த இடம் வீணான இடம் அல்ல. அது என் கிருபை வளர்ந்த இடம். அது என் திட்டம் தயார் செய்யப்பட்ட இடம். அது என் அதிசயம் உருவான இடம். நீ ஜெபித்த போது அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கைகளில் விழுந்தது. அந்த கண்ணீர் இன்று ஆசீர்வாதத்தின் விதையாக மாறுகிறது. நீ விதைத்தது கண்ணீர், ஆனால் அறுப்பது மகிழ்ச்சி. என் பிள்ளையே, நீ நினைத்தாய் என் வாழ்க்கை இப்படி தாமதமாகிப் போகிறதே. ஆனால் நான் சொல்கிறேன், தாமதம் இல்லை, தயாரிப்புதான். நான் உன் மனதை வடிவமைத்தேன். நான் உன் பாதையை சுத்தமாக்கினேன். நான் உன் எதிர்காலத்தை ஆசீர்வதிக்க தயாராக வைத்தேன். இப்போது அந்த ஆசீர்வாதம் வெளிப்படப் போகிறது. நீ காத்திருந்த இடத்திலேயே நான் புதிதாகச் செய்கிறேன். நீ நினைத்தாய், இங்கே ஒன்றும் நடக்காது. ஆனால் நான் சொல்கிறேன், இங்கேதான் நான் அதிசயம் செய்யப் போகிறேன். நீ காத்திருந்த இடம் சோதனையின் இடம் போல இருந்தது. ஆனால் இப்போது அது ஆசீர்வாதத்தின் மேடை ஆகும். நீ எதிர்பார்க்காத வழிகளில் ஆசீர்வாதம் பாயும். நீ நீண்ட நாட்களாக அடைந்திருக்காத அமைதி இப்போது உன் இதயத்தில். நீ மனம் உடைந்து போனாலும் உன் நம்பிக்கை எனக்கு பிடித்தது. நீ சோர்ந்து போனாலும் உன் இதயம் என்னை விட்டுவிடவில்லை. அதற்காகவே இன்று நான் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறேன். நீ காத்திருந்த இடத்தில் புதிய ஆசீர்வாதம் வரும்.
நீ தாழ்த்தப்பட்ட இடத்தில் நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ தோல்வியடைந்த இடத்தில் நான் உனக்கு வெற்றி தரப்போகிறேன். நீ காத்திருந்த இடத்தில் நான் உனக்கு நம்பிக்கையின் சாட்சியை அளிக்கிறேன். மக்கள் உன்னை கேலி செய்த இடத்தில் அவர்களே உன் ஆசீர்வாதத்தை பார்த்து வியந்து நிற்பார்கள். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் இனி நல்லது நடக்காது. ஆனால் நான் சொல்கிறேன், நல்லது மட்டுமல்ல, புதிதாகச் செய்கிறேன். நான் பழைய கதவை மூடி புதிய கதவைத் திறக்கிறேன். அந்த கதவு ஆசீர்வாதத்தின் வழிக்குத் திறக்கும். என் பிள்ளையே, நீ காத்திருந்தது வீணாகவில்லை. அந்த காத்திருப்பு உன் வலிமையை கட்டி எழுப்பியது. அந்த காத்திருப்பு உன் நம்பிக்கையை வளர்த்தது. அந்த காத்திருப்பு உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயாராக்கியது. இப்போது நான் சொல்கிறேன், நேரம் வந்துவிட்டது. புதிய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்படப் போகிறது. நீ பார்த்து புரியாத வழிகளில் நான் உன் நன்மைக்காக வழிகளை உருவாக்குகிறேன். நீ நினைத்தாய், எனக்கு வழி இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், நான் வழிதான். நீ காத்திருந்த இடம் இனி சோகத்தின் நினைவாக இருக்காது. அது தேவனின் கிருபையின் சாட்சியாக மாறும். நீ சிரித்து சொல்லுவாய், நான் காத்திருந்தேன், ஆனால் தேவன் நம்பிக்கைக்குரியவர். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் தோல்வியைக் கண்ட இடமே ஆசீர்வாதத்தின் மேடையாக மாறும். நீ காத்திருந்த அந்த நேரம் இப்போது பலன் தருகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் பொங்கி பெருகப் போகிறது. நான் உன் வாழ்க்கையில் வல்லமையான மாற்றத்தை ஆரம்பித்திருக்கிறேன். அது மனிதன் செய்ய முடியாத மாற்றம். அது வானத்திலிருந்து வரும் மாற்றம். அது கிருபையால் நிரம்பிய மாற்றம். இனி உன் வாழ்க்கையில் அமைதி பெருகும். இனி உன் வீட்டில் சாந்தி நிலைக்கும். இனி உன் குடும்பத்தில் ஆசீர்வாதம் பாயும். இனி உன் கைகளில் வெற்றி தங்கிவிடும். என் பிள்ளையே, நான் உன் காத்திருப்பின் பலனை உனக்குத் தருகிறேன். நான் உன் வாழ்க்கையில் பல வருடங்கள் வீணானது போல் தோன்றினாலும் அவற்றை ஒரே ஆண்டில் நிறைவு செய்யப் போகிறேன். நீ அழுத ஆண்டுகளை நான் மகிழ்ச்சியின் ஆண்டுகளாக மாற்றப் போகிறேன். நீ துயரத்தில் இருந்த நாட்களை நான் ஆசீர்வாதத்தின் நாட்களாக மாற்றப் போகிறேன். இனி நீ காத்திருக்க வேண்டியதில்லை. ஏனெனில் ஆசீர்வாதம் உன் வீட்டின் கதவைத் தட்டுகிறது. அது உன் வாழ்க்கையில் நுழைந்து ஒவ்வொரு பகுதியையும் புதிதாக மாற்றும். நீ காத்திருந்த இடமே உன் மகிமையின் துவக்கம். அந்த இடம் இனி உன் தோல்வியின் அடையாளம் அல்ல. அது தேவனின் வல்லமையின் அடையாளமாக மாறும். நீ காத்திருந்த இடத்தில் தேவன் உன்னைச் சந்திக்கிறார். அவர் உன் வாழ்க்கையின் எல்லா மூலையிலும் ஆசீர்வாதத்தை நிரப்புகிறார்.
அவர் உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுகிறார். அவர் உன் சோர்வை வலிமையாக மாற்றுகிறார். அவர் உன் காத்திருப்பை சாட்சியாக மாற்றுகிறார். என் பிள்ளையே, இனி உன் இதயத்தில் நிம்மதி இருக்கும். இனி உன் வாயில் நன்றி பாடல் இருக்கும். இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பொங்கும். நான் உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் மௌனக் குரல்களையும் கேட்டிருக்கிறேன். நீ எத்தனை நாட்களாக காத்திருக்கிறாய் என்பதையும் அந்தக் காத்திருப்பில் உனக்கு ஏற்பட்ட வலியையும் நான் அறிவேன். நீ யாரிடமும் சொல்லாமல் உன் துக்கத்தை என்னிடம் மட்டுமே சொன்னாய். நீ உன் இதயத்தில் சொன்னாய், கர்த்தரே, நான் எவ்வளவு நாள் இதே நிலைமையில் இருப்பேன் என்று. என் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன். நீ காத்திருந்த இடத்திலேயே புதிய ஆசீர்வாதம் வெளிப்படப் போகிறது. அந்த இடம் துக்கத்தின் இடமாக இருந்தது. இனி அது மகிழ்ச்சியின் மேடையாக மாறும். அந்த இடம் தோல்வியின் அடையாளமாக இருந்தது. இனி அது வெற்றியின் சாட்சியாக மாறும். நீ பலமுறை எண்ணினாய், என் வாழ்க்கையில் ஏன் மாற்றம் இல்லை? ஆனால் உனக்குத் தெரியுமா? நான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் உனக்காக வடிவமைத்துக் கொண்டிருந்தேன். நீ காத்திருந்த இடத்திலேயே நான் உன் அதிசயத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தேன். அது இன்னும் வெளிப்படவில்லை என்பதுதான் வேறு. ஜெபித்தாய், ஆனால் பதில் வரவில்லை. நீ நம்பிக்கையோடு எதிர்பார்த்தாய், ஆனால் கதவுகள் திறக்கவில்லை. நீ வலியுற்றாயே, ஆனால் விட்டுவிடவில்லை. அதற்காகவே இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன். இனி காத்திருப்பு முடிந்துவிட்டது. புதிய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் பாயப் போகிறது. என் பிள்ளையே, நீ நினைத்தாய், தேவன் என்னை மறந்துவிட்டாரோ? ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன்னை ஒருபோதும் மறந்ததேயில்லை. உன் பெயர் என் கைகளில் எழுதப்பட்டுள்ளது. உன் ஒவ்வொரு ஜெபமும் என் காதில் விழுந்துள்ளது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தை தொடர்ந்துள்ளது. நீ சோதனையின் பாதையில் நடந்தாய். மனிதர்கள் உன்னை விட்டுச் சென்றார்கள். சிலர் உன் காத்திருப்பை கேலி செய்தார்கள். ஆனால் நான் உன்னை ஒவ்வொரு அடியிலும் பார்த்துக் கொண்டிருந்தேன். நீ இடராமல் நம்பிக்கையோடு நின்றாய். அந்த நம்பிக்கைக்காகவே இன்று நான் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை வெளிப்படுத்துகிறேன். நீ காத்திருந்த இடத்தில் நான் புதிதாக செய்கிறேன். அது நீ நினைத்ததை விட பெரியது, நீ கேட்காத அளவு பெரும் ஆசீர்வாதம். நீ சிறிய ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தாய். ஆனால் நான் உனக்காக கதவுகளைத் திறக்கிறேன். அது வானத்தின் கதவுகள். என் பிள்ளையே, நீ காத்திருந்தது வீணாகவில்லை. அந்த காத்திருப்பு உன் உள்ளத்தை சுத்தமாக்கியது.
அந்த காத்திருப்பு உன் நம்பிக்கையை வலுப்படுத்தியது. அந்த காத்திருப்பு உன் வாழ்க்கைக்கு தேவனுடைய நேரத்தை உருவாக்கியது. இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. இது தாமதமான நேரம் அல்ல, இது தேவனுடைய நேரம். நான் உன் வாழ்க்கையில் வல்லமையாக செய்கிறேன். நீ காணாத வழிகளில் வழி திறக்கிறேன். நீ எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களை வெளிப்படுத்துகிறேன். நீ நினைத்தாய், இது முடியாதது. ஆனால் நான் சொல்கிறேன், இது முடிந்தது. நீ சொன்னாய், எனக்கு வழி இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், நான் உனக்காக வழிதான். நீ அழுதாய், என் வாழ்க்கை நிற்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், இனி உன் வாழ்க்கை ஓடத் தொடங்கில்லையே. நீ நீண்ட நாட்களாக பார்த்த கதவுகள் இப்போது திறக்கப்படுகின்றன. அந்த கதவுகள் ஆசீர்வாதத்தின் வழிக்குத் திறக்கும். அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் பரவி பாயும். அது உன் பொருளாதாரத்தில் ஆசீர்வாதமாகவும், உன் குடும்பத்தில் அமைதியாகவும், உன் இதயத்தில் மகிழ்ச்சியாகவும் மாறும். நீ காத்திருந்த இடம் ஒரு நாள் நினைவாக மாறும். அந்த நினைவில் நீ சொல்லுவாய், நான் இதே இடத்தில் அழுதேன், ஆனால் இதே இடத்தில் சிரித்தேன். மக்கள் உன்னிடம் வந்து கேட்பார்கள், நீ எப்படி இவ்வளவு மாறிவிட்டாய் என்று. அப்பொழுது நீ சொல்லுவாய், நான் காத்திருந்தேன், ஆனால் தேவன் தாமதிக்கவில்லை. என் பிள்ளையே, நான் உன் காத்திருப்பின் முடிவாக ஆசீர்வாதத்தை அளிக்கிறேன். அந்த ஆசீர்வாதம் ஒரு நாள் மட்டுமல்ல, அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமான பருவம். அது உன் தலைமுறைகளையும் தொடும். அது உன் குடும்பத்தின் கதை மாறச் செய்யும். நீ நினைத்தாய், என் வாழ்க்கை முடிந்தது. ஆனால் நான் சொல்கிறேன், இனிதான் ஆரம்பம். நீ நினைத்தாய், என் கனவு மடிந்தது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த கனவு உயிர்த்தெழுந்துள்ளது. நீ நினைத்தாய், என் வழி மூடப்பட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், புதிய பாதை திறக்கப்பட்டுள்ளது. என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் எண்ணியது சிறியது, ஆனால் நான் உனக்குத் தரப்போகும் ஆசீர்வாதம் பெரியது. நீ காத்திருந்தது ஒரு சிறிய மாற்றத்திற்காக. ஆனால் நான் உனக்குக் கொடுக்கப் போகும் அதிசயம் உன் வாழ்நாளை மாற்றும். இது உன் காத்திருப்பின் முடிவும் உன் ஆசீர்வாதத்தின் துவக்கமும். இனி தாமதம் இல்லை, இனி தடை இல்லை, இனி வலி இல்லை, இனி மகிழ்ச்சி மட்டுமே. நான் உன் வாழ்க்கையில் வானத்தை திறக்கிறேன். அந்த திறந்த வானத்திலிருந்து ஆசீர்வாதம் மழையாகப் பொழியும். அது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வறட்சியையும் மாற்றிவிடும். அது உன் இதயத்தின் ஒவ்வொரு சுமையையும் எடுத்துவிடும்.
நீ காத்திருந்த இடத்தில் தேவன் உன்னைச் சந்திக்கிறார். அவர் உனக்குச் சொல்கிறார், என் பிள்ளையே, உன் நேரம் வந்துவிட்டது. நான் உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். அந்த காத்திருப்பு இனி கதை அல்ல, அது சாட்சி. அந்த சாட்சி உன் தலைமுறைகளில் ஒலிக்கும். அந்த சாட்சி உன் வாழ்க்கையின் அடையாளமாக. எதிர்பார்த்தது சிறியது, ஆனால் நான் தரப்போகும் ஆசீர்வாதம் பெரியது. நீ கேட்டது ஒரு கதவு திறக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் நான் உனக்காக பல கதவுகளைத் திறக்கிறேன். நீ நினைத்தாய், ஒரு வழி கிடைத்தால் போதும். ஆனால் நான் சொல்கிறேன், நான் பல வழிகளைத் திறக்கிறேன். நீ காத்திருந்த இடம் இனி உன் வெற்றியின் ஆரம்பம். அந்த இடம் இனி உன் சாட்சியின் மேடை. நீ அங்கே அழுத நாட்கள் முடிந்துவிட்டன. இப்போது அங்கே நன்றி பாடலின் ஒலி ஒலிக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் கடந்த காலத்தை கவலைப்பட வேண்டாம். அது உன் எதிர்காலத்துக்கான பாடம். நான் உன் தோல்வியையும் உன் துன்பத்தையும் ஆசீர்வாதத்தின் வித்தாக மாற்றியிருக்கிறேன். அந்த வித்திலிருந்து இப்போது பழம் வெளிப்படுகிறது. அது புதிய ஆசீர்வாதம். நீ காத்திருந்த இடத்திலேயே நான் உனக்காக அதிசயம் வெளிப்படுத்துகிறேன். அது திடீர் மாற்றம் அல்ல, அது வானத்தால் திட்டமிடப்பட்ட மாற்றம். அது உன் வாழ்க்கையின் திசையையே மாற்றும். அது உன் குடும்பத்தின் கதை மாறச் செய்யும். இது உன் காத்திருப்பின் முடிவு. இது உன் ஆசீர்வாதத்தின் தொடக்கம். இனி தாமதம் இல்லை. இனி தடைகள் இல்லை. இனி வறுமை இல்லை. இனி அழுகை இல்லை. இனி வெற்றி, நிம்மதி, ஆசீர்வாதம் மட்டுமே. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் பிள்ளையே. நீ காத்திருந்தது முடிந்தது. இனி நீ அனுபவிக்கப் போகிறாய். புதிய வாய்ப்புகள், புதிய கிருபை, புதிய மகிழ்ச்சி, புதிய ஆசீர்வாதம். நம்பு. நீ காத்திருந்த இடத்தில் புதிய ஆசீர்வாதம் வரும். அது உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அது உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். நான் சொன்னேன், அது நிறைவேறும். இனி காத்திருப்பு கதையாக இல்லை, அது சாட்சியாக மாறிவிட்டது. என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ காத்திருந்த இடத்திலேயே புதிய ஆசீர்வாதம் வெளிப்படப் போகிறது. நீ பல வருடங்கள் உழைத்து, பிரார்த்தித்து, நம்பிக்கையோடு காத்திருந்தாய். மனிதர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறந்ததே இல்லை. நீ நினைத்தாய், தேவன் என் ஜெபத்தை கேட்கவில்லையோ. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் ஜெபம் வானத்தில் பதியப்பட்டுள்ளது. அது மறக்கப்படவில்லை. அது வளர்ந்து ஆசீர்வாதமாக வெளிப்படப் போகிறது.
நீ காத்திருந்தது வீணாகவில்லை என் பிள்ளையே. அந்தக் காத்திருப்பு உன் வாழ்க்கையை வலிமையாக்கியது. அந்தக் காத்திருப்பு உன் நம்பிக்கையை துடிப்பாக மாற்றியது. அந்தக் காத்திருப்பு உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயாராக வைத்தது. இப்போது நான் உனக்குச் சொல்கிறேன், நேரம் வந்துவிட்டது. நீ காத்திருந்த அதே இடத்தில் நான் செய்கிறேன். அது வானத்திலிருந்து வரும் அதிசயம். அது மனிதன் கொடுக்க முடியாத ஆசீர்வாதம். நீ அழுத இடம் இனி மகிழ்ச்சியின் இடமாக மாறும். நீ தோல்வியடைந்த இடம் இனி வெற்றியின் அடையாளமாக மாறும். நீ தாழ்த்தப்பட்ட இடம் இனி உயர்வின் மேடையாக மாறும். மக்கள் உன்னை கேலி செய்தார்கள், இவனுக்கு எதுவும் நடக்காது என்று. ஆனால் அந்தச் சொற்கள் அனைத்தும் சாட்சியாக மாறப்போகின்றன. அந்த அதிசயம் வெளிப்படும் போது அவர்களே உன் வாழ்க்கையில் தேவன் செய்கிற கிருபையை பார்த்து வியப்பார்கள். என் பிள்ளையே, நீ நினைத்தாய் இது தாமதமாகிவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், இது சரியான நேரம். தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது தயாரிப்பு. நான் உன் ஆசீர்வாதத்தை சீராக, முழுமையாக, பூரணமாக உனக்குத் தர தயாராக வைத்திருக்கிறேன். இனி காத்திருப்பு முடிந்துவிட்டது. இனி புதிய பருவம் ஆரம்பமாகிறது. அது ஆசீர்வாதத்தின் பருவம். அது கிருபையின் பருவம். அது வல்லமையான திருப்புமுனையின் பருவம். நீ உன் இதயத்தில் சொல்லுவாய், நான் காத்திருந்தேன், ஆனால் தேவன் தாமதிக்கவில்லை. அந்த நாள் இன்றுதான். இனி உன் கண்ணீரில் நன்றி கலந்து பாயும். இனி உன் இதயத்தில் நிம்மதி நிறைந்திருக்கும். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி நிலைத்துவிடும். என் பிள்ளையே, நான் சொல்கிறேன், நீ காத்திருந்த இடத்தில் புதிய ஆசீர்வாதம் வரும். அது பெரியதாக இருக்கும். அது நிலைத்திருக்கும். அது உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். இது உன் கிருபையின் பருவம். இது உன் ஆசீர்வாதத்தின் காலம். இது உன் நம்பிக்கையின் நிறைவு. நம்பு, ஏனெனில் நான் பேசினேன். என் வார்த்தை வீணாகாது. அது நிறைவேறும். என் அன்பான பிள்ளையே, இனி காத்திருப்பில் வலி இல்லை, நம்பிக்கை மட்டுமே. இனி கண்ணீரில் துக்கம் இல்லை, நன்றி மட்டுமே. இனி உன் இதயத்தில் பயம் இல்லை, அமைதி மட்டுமே. நீ காத்திருந்த இடத்தில் புதிய ஆசீர்வாதம் வரும். அது உன் வாழ்நாளை மகிமையால் நிரப்பும். அது உன் குடும்பத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். நான் சொன்னேன், அது நிறைவேறும். இது உன் காத்திருந்த ஆசீர்வாதத்தின் நேரம்.
என் பிள்ளையே, இனி உன் இதயத்தில் நிம்மதி இருக்கும். இனி உன் வாயில் நன்றி பாடல் இருக்கும். இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பொங்கும். நான் சொன்னேன், நீ காத்திருந்த இடத்தில் புதிய ஆசீர்வாதம் வரும். அது தாமதமில்லை, அது சரியான நேரத்தில் வெளிப்படும். என் பிள்ளையே, இது உன் காத்திருப்பின் முடிவு. இது உன் ஆசீர்வாதத்தின் ஆரம்பம். நம்பு, தேவன் செய்கிறார். அவர் வாக்குத்தத்தம் உண்மை. அவர் கிருபை வல்லமை. இது உன் காத்திருந்த ஆசீர்வாதத்தின் நேரம். இனி நீ சிரிப்பாய், நன்றி சொல்லுவாய், ஆசீர்வதிக்கப்படுவாய்.